அவரோட அப்பா இது மாதிரி சொல்றதுக்கு வச்சு என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாம் அவருக்கு வந்து தனி கட்சியை நிற்கிறது வந்து பயம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க.
பயன்றதெல்லாம் கிடையாது. பயம் இருந்தால் அவர் கட்சிக்கே வந்திருக்க மாட்டார். ஒரு இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்கிற மனுஷன் வந்து அரசியலுக்கு வராருன்னா எதுக்காண்டி வராரு? மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் மெயினாக அரசியலுக்கு வராரு அவர் வந்து. இப்போ வந்து நீங்கள் கூட்டணி சேரணும் அது சேரணும்னா கண்டிப்பாக வந்து செட் ஆகாது விஜய்க்கு வந்து. தனி கட்சியாக நில்லுங்க, அண்ணன் வந்து தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தான் என்னோட முடிவு தான். அவர் ஜெயிக்கிறார் தோக்கிற அப்பாற்பட்ட விஷயம். தனியாக நின்று ஏதாவது இருந்தால் போராட்டம் பண்ணுவார் அவர். கண்டிப்பாக ஜெயிப்பார், நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிச்சாலும் பரவாயில்ல, தனி கட்சியாக நின்று இது பண்ணிட்டு போயிடலாம். அவர் கூட்டணி வைக்க வேணாம் தயவுசெய்து யார் கூடயுமே வந்து. என்னோட கருத்து அதுதான்.
கண்டிப்பாக நான் ஜெயிப்பார் நம்பிக்கை.
கண்டிப்பாக ஜெயிப்பார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ மூன்றாவது கட்சியை தாவே விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காருல்ல, அவங்க அப்பா சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சி வந்து எங்களோட கூட்டணி சேரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் சரி, யாருக்கு போடணுமோ போடுவோம் நாங்கள். யார் இந்த ஆட்சியில் போட மாட்டோம். மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, யாருமே இந்த ஆட்சிக்கு போக மாட்டாங்க.
விஜய் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? விஜய் அதாவது இப்போ தளபதி விஜய்
த அவரும் வந்தாலும் நல்லது தான், யார் வந்தாலும் நல்லது தான் எனக்கு. எடப்பாடி விஜய் இந்த ஆட்சிக்கு நாங்கள் போக மாட்டோம்,
திமுக உங்களுக்கு வேண்டாமா?
தேவையில்லை. என்னத்துக்கு அது வந்து என்ன பிரயோஜனம்? என்ன பண்ணுறாங்க எங்களுக்கு? ஒன்றுமே பண்ணலையே.
அவங்க தான் பெண்களுக்கோசரம் இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய பண்ணியிருக்காங்கல்ல.
நிறைய பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணி பிரயோஜனம்? கேவலமாக தானே பேசுகிறாங்க பொம்பளைங்கள. அது யார் கேட்கறதா? பஸ்ஸு டிரைவரே மதிக்க மாட்டேன்றாரு, கண்டக்டர் மதிக்க மாட்டேன்றாங்க. ஆ தரக்குறவா பேசுகிறாங்க பொம்பளைங்கள. அது தேவை எங்களுக்கு? பத்து ரூபா பேச பேர் கொடுத்துட்டு தேவையில்லை எங்களுக்கு. அதான் நான் இப்போ முக்கிய அசிங்கமாக பேசி வாங்க வேண்டாங்குதா.
தவெக தலைவர் விஜயோட அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி வந்து எங்களோட கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காரு. அதை பத்தி நினை
முதல்ல அவங்க அப்பா அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதை பற்றி பேசுறதே வேஸ்ட்டு. ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்து, இப்போ நான் நீ அவன் தம்பின்னு வச்சுங்க, உங்களுக்காக நான் ஏதாவது பேசணும் போகலாம், எங்கள் அண்ணனுக்காக நான் பேசலாம், எங்கள் அப்பாவுக்கு, ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்காமல் அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இவர் ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கும்ல, அது அது வேஸ்ட்டு. அதை பற்றி பேசுறது.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தான் பையன் வந்து தனியாக கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காப்புல, இதனால வந்து தான் பையன் தோத்துறக்கூடாதுன்னு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சாட்டுக்கு.
அவன் தான் பையன் மதிக்கவே இல்லையாங்க அவங்க அப்பாவை. ஏங்க ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் அப்பாவை மதிச்சானா சரி அப்பா சொல்கிறதுல அதுக்கு பதில் சொல்லலாம். நம்ம ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்க வெளியே தெரிஞ்சிடும். அரசியலில் நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டாரு, அவர் பாட்டு தனியாக கதை ஓட்டின்னு இருக்காரு. அதை பற்றி எப்படி நம்ம விமர்சனம் பண்ண முடியும்னு கேட்குறாங்க உங்களை.
தவெக தலைவர் விஜயோட அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி வந்து எங்களோட கூட்டணி சேரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தவெக கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேரணும்னு சொல்லிட்டா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைக்கும் தாவேக்காவுடைய கொள்கைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாவேக்கா ஏசி சந்திரசேகர் மற்றும் அவருடைய பையன் விஜய் இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தமிழக மக்களுடைய நலனுக்காக என்ன திட்டங்களை வச்சிருக்காங்கன்றது இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி பேரவை அப்படின்ட்டும் சமூக நீதி போராளி அப்படின்னு சொல்லிட்டும் அவர் இருக்காரு. அவர் வந்து இவர் கூட எப்படி மிங்கிலாக முடியும்? இவர் மைனாரிட்டி ஓட்டை குறி வச்சு இவர் போறாரு. அவருடைய தன்மை வந்து எப்படி பார்த்தாலும் ஜாதிய குறுக்கீடு, ஜாதிய குறுகிய வட்டம் இதில் தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் எப்படி பொருந்தா கூட்டணி தான் இருக்கும். தமிழக மக்கள் இதை வரவேற்க மாட்டாங்க.
நீங்கள் இப்போ சொன்னீங்க அவங்க எந்தவித கோரிக்கைகள் திட்டங்கள் எதுவுமே இல்லைன்னு நீங்க. அவர் தான் வீட்டுக்கு ஒரு பைக்கு, அடுத்தது வந்து வீட்டுக்கு ஒரு எல்லாத்துக்குமே வந்து இலவச வீடு அப்படிலாம் சொல்லி சொல்லியிருக்காரு.
பொருளாதாரத்தில் வந்து இருபத்தேழு பர்சன்ட் வருவாய் வந்து வட்டி பணத்துக்கே சரியா போகுதுன்னு vikatan ல ஒரு கட்டுரை வந்திருக்கு. அது பொதுமக்களால் பேசப்படுது, பொருளாதார வல்லுநர்களால் பேசப்படுது. ஏற்கனவே ஏகப்பட்ட கடன்களை வாங்கி தமிழக மக்கள் மேலே அந்த கடன் சுமையை சுமத்துற விஷயத்துல விஜயம் ஈடுபட போறாரா? இது மாற்று திட்டத்தை சொல்லணும்ல. சுயதொழில், சுய முன்னேற்றம், இளைஞர்களுடைய நல்வாய்ப்பு, இளைஞர்களை நல்வழிப்படுத்துறது, சமூக மேம்பாடு, இதை பற்றிலாம் அவர் சொல்லணும்ல, விலாவரியாக சொல்லணும்ல. எந்த பேட்டியில் அவர் எதை பற்றி சொல்றாரு? இவங்க அப்பா மகன் சண்டைக்குள்ளே இவங்க பிரச்சனை சரி, ராமதாஸ் ஜூனியர், ராமதாஸ் சீனியர், இவங்க இவங்க இப்போ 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 இவங்களே ஒத்துமையாக இல்லை. இவங்க அவங்க சார்ந்த மக்களுக்கு அவங்க எப்படி, அவங்க ஜாதிய மக்களுக்கு கூட அவங்க என்னத்தை நல்லது செய்ய போகிறாங்க? இது பொருந்தா கூட்டணி தான்.
தன்னோட மகன் வந்து தனியாக இப்போ கூட்டணி இல்லாமல் தனியாக இருக்கானே, இதுக்காக வந்து அப்பா வந்து பயப்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ உலகத்திலே வந்து சினிமா மாயையில் அர்னால்டு கூட ஜெயிச்சு அவர் அமெரிக்காவில் வந்து ஒரு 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 தலைவராக இருந்து அவர் அவர் நாட்டுக்கு நல்லது செஞ்சார். சினிமா மாயையில் ஜனங்க, மனிதர்கள், இளைஞர்கள் வழி நடத்துறது இனி இந்த உலகத்துக்கோ தமிழ்நாட்டுக்கோ நல்லது இல்லை. சினிமா கவர்ச்சியை மட்டுமே மூலதானமாக கொண்டு இதை வந்து செய்யறது சரியில்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னாக்கா பொதுமக்களுடைய ப படித்தவங்க பெரியவங்களுடைய கருத்து பார்த்தோன்னாக்கா பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்துகிற சினிமா நடிகர்கள் அதுக்கேற்ற தன்மையில் விளங்கணும். இவர் தனி விமானத்தில் போறாரு, தனி விமானத்தில் வராரு, லக்ஸுரியாக இருக்காரு, லேவிஷாக இருக்காரு, பான் அண்ட் கோல்டன் டீஸ்பூனு, ஏழ்மை என்னன்னா தெரியாது, மக்கள் கூட ரெண்டரை கலக்கவே இல்லை. ரோட்டுக்கு வந்து போராடுற நபர்கள் எத்தனை பேரால் வெற்றி பெற முடியுது? மக்களோட துயரம் தான் துயரம் நினைச்சுனாக்கா இவர் வந்து பங்களாவில் இருக்க முடியாது, ரோட்டில் தான் இருப்பார். தன்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் சமூகத்துக்கும் ஏழைப்பாழைகளுக்கும் சோசியல் ஒர்க்குக்கும் எழுதி கொடுத்துட்டு வெறும் ஆளாக நின்னார்னா இவர் உச்சத்திலிருந்து கீழே வந்துட்டார்னு சொல்லலாம். மற்றபடி இவர் நான் ஒரு படத்துக்கு இரநூறு கோடி வாங்குறேன், ஐநூறு கோடி வாங்குறேன், நான் உச்சத்திலிருந்து கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்றது இல்லை. ஏசி சந்திரசேகர் பிளான் பண்ணி ஒரு நடிகரை நடிகராகவும் தன்னுடைய மகனை முதல்வராகவும் கனவு கண்டு உற்பத்தி பண்ணியிருக்காரு. தமிழக மக்கள் வந்து சினிமா மாயிலிருந்து விடுபட்டு லிட்ரஸி பீப்புளாக இருக்கணும். ஆர் எஜுகேட்டட் அப்படின்றதுக்கும் ஆர் லிட்ரஸி அப்படின்றதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இலக்கியமாக இருந்தால் எது உண்மை அப்படின்றத ஜனங்க உணர்வாங்க. மனிதர்களை, இளைஞர்களை இலக்கியப்படுத்தணும், அரசியலை பற்றி அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
சோசியல் ஒர்க்குக்கு வர்றவன் எப்படிப்பட்ட தன்மையோடு இருக்கணுன்றத இன்றைய இளைஞர்கள் தயவு செஞ்சு கவனிக்கணும்.
தவெக தலைவர் விஜயோட அவங்க அப்பா வந்து காங்கிரஸ்க்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காரு, நீங்க வந்து எங்களோட கூட்டணி சேரணும்னு சொல்லி. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எந்த கூட்டணி வந்தாலும் ஸ்டாலின் வந்து அவங்க குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக அந்த வந்து ஆட்சியை பொறுத்த அளவுக்கு எந்த வழிமுறை பண்ணணும் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து விஜய் எதுக்கு ஆட்சிக்கு வர்றாரு? ஒரு படம் நடித்தா எத்தனையோ கோடி வாங்குறவர் எதுக்கு படம் இந்த ஆட்சி அரசியலுக்கு வர்றாரு? அப்போ இன்னும் மக்களை வந்து வச்சு சம்பாதிக்கத்தானே. இதுக்கு முன்னாடி வந்து கொரோனா டயத்தில் அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தேவையில்லை. இப்போ கொரோனாவில் வந்து ஒரு மக்களை வந்து உள்ளே அடைச்சி போட்டு சாக வச்சாங்க. எந்த அரசியல், எந்த ஒரு ஒரு மினிஸ்டராக இருக்கட்டும், ஒரு சிஎம் இருக்கட்டும், யாருன்னா வந்து மக்களை வந்து பாதுகாத்தாங்களா? இல்லை. ஒரு வெள்ளம் வந்தாலும் சரி, ஒரு கொரோனா வந்தாலும் சரி, எது வந்தாலும் ஸ்டாலின் முன்னாடி வந்து ஏன் நிற்கிறாரு? மக்களை பாதுகாப்பு பண்ணுறாரு. இன்னைக்கு எங்கள் புருஷனவோ பிள்ளைங்களோ எதிர்பார்க்காத இன்னைக்கு பஸ் ஏறி போகிறோம், நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம், நாங்கள் நிம்மதியாக சாப்பிட்றோம். ஒரு கேஸ் வாங்குறது கூட யாரும் எதிர்பார்ப்பு இல்லாமல் நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு பதினஞ்சு தேதி ஆயிடுச்சுன்னா ஸ்டாலின் ஐயா போடுவார்ன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்னாக்க ஸ்டாலின் ஐயா நல்லா இருக்கணும், இந்த ஆட்சி அவர் தான் வரணும். வேற யார் வந்தாலும் இதை காட்டிலும் டபுள் மடங்காக தான் பண்ணுவாங்க. ஸ்டாலின் ஐயா தான் வரணும். இது வந்தது வரைக்கும் நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம்.